வணக்கம்.
காரைக்காலில் கஞ்சா வழக்கு குற்றவாளிகள் வீடுகளில் போலீசார் இரவு நேரத்தில் தீவிர சோதனை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலமாக கஞ்சா விற்பனை அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க மாவட்ட போலீசார் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இன்று காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன் போலீசார் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியின் வீடுகளில் இரவு நேரத்தில் மோப்ப நாய்களுடன் தீவிர சோதனை செய்தனர். அப்பொழுது குற்றவாளிகளின் வீடுகளுக்கு சென்று வீடுகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதாவது இருக்கிறதா என்றும் அந்த குற்றவாளிகளின் நடமாட்டத்தை ஆய்வு செய்தனர். மேலும் கஞ்சா உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கஞ்சா குற்றவாளிகளிடம் போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். காரைக்கால் அருகே சாலையில் கொட்டி கிடக்கும் நிலக்கரியால் அடுத்தடுத்து சறுக்கி விழுந்த இருசக்கர வாகனங்கள். இருசக்கர வாகனங்கள் சறுக்கி விழும் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் வாஞ்சூர் பகுதியில் தனியார் துறைமுகம் அமைந்துள்ளது. இந்த துறைமுகத்தில் பல்வேறு நாடுகளிலிருந்து நிலக்கரிகள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரிகளை சாலை மார்க்கமாக கனரக வாகனங்களில் பாதுகாப்பு இல்லாமல் எடுத்து செல்வதால் நிலக்கரிகள் சாலைகளில் சிதறி கிடக்கின்றன. இந்த நிலையில் இன்று காரைக்கால் அடுத்த அம்மாள் சத்திரம் பகுதியில் உள்ள வளைவில் அதிக அளவு நிலக்கரிகள் சாலையில் சிதறி இருந்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஐந்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அடுத்தடுத்து சறுக்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர்களை மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார்கள். இந்த நிலையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் அடுத்தடுத்து நிலக்கரியில் சறுக்கி விழும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. நிலக்கரி சிதறல்களில் சறுக்கி பத்திற்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் விபத்து. தனியார் துறைமுக நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. காரைக்கால் மாவட்டம் கீழ்வாஞ்சூர் பகுதியில் அமைந்துள்ளது காரைக்கால் தனியார் துறைமுகம். இங்கு நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் ஏற்றுமதி ஆகிறது. ஆனால் இங்கு இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி பாதுகாப்பற்ற முறையில் லாரிகளுக்கு மாற்றப்படுவதாகவும் இதனால் அருகிலுள்ள பகுதிகளில் நிலக்கரி படிந்து பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இருந்தபோதிலும் இதுவரை அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் நிலக்கரிகளை ஏற்றி செல்லும் லாரிகள் நிலக்கரி கீழே சிந்தாமல் இருக்க எந்த பாதுகாப்பும் இல்லாதவாறு செல்வதாலும் அதிவேகத்தில் செல்வதாலும் நிலக்கரி சாலைகளில் சிதறி இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் சறுக்கி கீழே விழும் நிலை இருந்து வருகிறது. இன்று மாலை காரைக்கால் அம்பாள் சத்திரம் அருகே சிதறி கிடந்த நிலக்கரியால் இருசக்கர வாகனத்தில் வந்த பத்திற்கும் மேற்பட்டோர் விழுந்து விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி காரைக்காலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து துறைமுக நிர்வாகம், போக்குவரத்து துறை, காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அளவுக்கு அதிகமான சுமை ஏற்றுதல், அதிவேகமாக செல்லுதல், முறையாக லாரியை மூடாமல் செல்லுதல் உள்ளிட்ட காரணங்களால் இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் இதனை உடனடியாக துறைமுக நிர்வாகம் சரி செய்யாவிட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் துறைமுக நிர்வாகத்திற்கு எச்சரிக்கை விடுத்தார்.
அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உதவிகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் காரைக்கால் தனியார் துறைமுகம் சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். மக்களிடமிருந்து புகார்கள் வரும் பட்சத்தில் உரிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். வாகன விதிமுறைகளை எந்த அச்சமுமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையினர் அவர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் இது தொடர்பாக ஆறு மாதமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். தனியார் துறைமுக நிர்வாகத்தை கண்டித்துள்ளதாகவும் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவித்த மாவட்ட ஆட்சியர் துறைமுகம் காரைக்காலில் இருக்க வேண்டும் எனவும் இருந்தால்தான் வளர்ச்சி ஏற்படும் எனவும் இருந்தபோதிலும் பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் பிரபஞ்சன் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி தமிழ்ச் சங்கத்தில் சிறுகதை பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த பயிலரங்கில் தமிழகம் புதுச்சேரியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் பங்கேற்றனர். மேலும் பிரபஞ்சன் விருது புதுச்சேரியைச் சார்ந்த எழுத்தாளர் ரமேஷ் பிரேதனுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசுத் தொகையுடன் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பிரபஞ்சன் அறக்கட்டளை மேற்கொண்டுள்ளது.
நடிகர் விஷாலின் ரத்தினம் திரைப்படம் வெளியானதை அடுத்து புதுவை மாநில விஷால் தலைமை நற்பணி மன்றம் சார்பில் பட்டாசு வெடித்து பாலாபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். தமிழ் திரைப்பட முன்னணி இயக்குனர் ஹரி இயக்கத்தில் நடிகர் விஷால் நடித்த ரத்தினம் திரைப்படம் புதுச்சேரி ராஜா திரையரங்கில் வெளியானதை அடுத்து புதுச்சேரி விஷால் தலைமை நற்பணி மன்றம் சார்பில் மாநில தலைவர் மணிவண்ணன் தலைமையில் விஷாலின் ரசிகர்கள் அவரது கட்அவுட்டிற்கு மாலை அணிவித்தும் பாலாபிஷேகம் செய்தும் கிலோ கணக்கில் பூக்களை தூவியும் தேங்காய் பூசணிக்காய் ஆகியவற்றை உடைத்தும் பட்டாசுகளை வெடித்தும் திரைப்படம் வெளியானதை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் திரைப்படத்திற்கு வருகை தந்த விஷால் ரசிகர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கியும் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் நூற்றுக்கணக்கான விஷால் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு திருநள்ளாறு காவல் நிலையம் சார்பில் மோர் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு வார காலமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ் பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிக்கிழமை மற்றும் கோடை விடுமுறை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில் திருநள்ளாறு ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு வெயிலின் வெப்பத்தை தணிக்கும் விதமாக திருநள்ளாறு காவல் நிலையம் சார்பில் காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரன் தலைமையில் இன்று திருநள்ளாறு போலீசார் மோர் வழங்கினார்கள். இதனை ஆர்வத்தோடு பக்தர்கள் மோரை வாங்கி அருந்தி சென்றனர்.
தமிழ்நாடு டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்க கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு, தினக்கூலிக்கு பதிலாக மாத ஊதியம் வழங்கிட வேண்டும். தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். ஊதியம் பல உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் வழங்கப்படுகிறது. ஆனால் சுகாதார மேற்பார்வையாளர், சுகாதாரத்துறை ஆய்வாளர் மூலம், அதாவது பொது சுகாதாரத்துறையின் கீழ் பணி செய்ய வைக்கப்படுகின்றனர். டெங்குவை பரப்பும் ஏடிஸ் எஜிப்தி கொசுவை கட்டுப்படுத்துவதில் மகத்தான சேவையை அவர்கள் செய்து வருகிறார்கள். கொசுவினால் பரப்பக்கூடிய டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய்களை தடுக்கின்ற முக்கிய பணியை ஆற்றுகின்றனர். மேலும் கொரோனா, காலரா போன்ற மற்ற நோய்கள் அதிகமாக வருகின்ற காலங்களில் அந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளிலும் தீவிரமாக ஈடுபடுத்தப்படுகின்றனர். முக்கியமாக கொரோனா காலத்தில் உயிரையும் பணயம் வைத்து தீவிர களப்பணி ஆற்றியுள்ளனர். ஆனால் அந்த கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கு மிக குறைவான தினக்கூலி தான் வழங்கப்படுகிறது. ரூபாய் இருநூற்றி ஐம்பது முதல் ரூபாய் நானூற்றி ஐம்பது வரை மட்டுமே தினக்கூலி வழங்கப்படுகிறது. இந்த தினக்கூலியும் மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபடுகிறது. ஊதியமும் முறையாக வழங்கப்படுவதில்லை. அவர்கள் அவ்வப்பொழுது பணி நீக்கமும் செய்யப்படுகின்றனர். எனவே அவர்களுக்கு உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். பணி நீக்கம் செய்திடக்கூடாது. தினக்கூலி முறையை ரத்து செய்ய வேண்டும். ஊதியத்தை மாத ஊதியமாக வழங்கிட வேண்டும். குறைந்தபட்சம் ஊதியமாக மாதந்தோறும் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் வழங்கிட வேண்டும். இந்த கொசு ஒழிப்பு பணியாளர்கள் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரிந்து வருகிறார்கள். ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு தொகை ஊதியமாக வழங்கப்படுகிறது. ஊதியங்களில் மிகுந்த வேறுபாடும் உள்ளது. சில இடங்களில் மிக குறைவான ஊதியம் வழங்கப்படுகிறது. எனவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும். தற்பொழுது வழங்கப்படும் தினக்கூலியும் முழுமையாக வழங்கப்படுவதில்லை. அதிலும் கமிஷன் என்ற கொள்ளை நடைபெறுகிறது. இந்த கொள்ளையை தடுத்திட வேண்டும். முழுமையாக ஊதியம் வழங்கப்படுவதை உறுதி செய்திட வேண்டும். இந்த கொசு ஒழிப்பு பணியாளர்கள் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட பல உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் போது அரசு அதிகாரிகள், சுகாதார மேற்பார்வையாளர், சுகாதார ஆய்வாளர், கவுன்சிலர்கள் போன்ற மக்கள் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள், உள்ளூர் பிரமுகர்கள் என்று பலரும் பலவாறாக இவர்களுக்கு பணியில் தொந்தரவு கொடுத்து வருகின்றனர். மிரட்டல் அளித்து வருகின்றனர். கொசு ஒழிப்பு பணியை சரியாக செய்ய விடுவதில்லை. மருத்துவமனையின் மற்ற வேலைகள், உயர் அதிகாரிகளின் வீட்டு வேலைகள், தோட்ட வேலைகள், சமையல் வேலை என இவ்வூழியர்களை அவர்களுக்கு தொடர்பில்லாத வேலைகளிலும் ஈடுபடுத்துகின்றனர். மேலும் அதிக நேரம் வேலை செய்ய வைப்பது உள்ளிட்ட கடும் உழைப்பு சுரண்டல் நடைபெறுகிறது. ஊதியம் தர முடியாது என மிரட்டுவது, பெண் ஊழியர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தருவது போன்றவை நடைபெறுகின்றன. இதுபோன்று பல இடங்களில் பல வகையான பிரச்சனைகளை இப்பணியாளர்கள் சந்தித்து மிகுந்த மனவேதனையுடன் பணிபுரிந்து வருகின்றனர். இதனால் கொசுப்புழு ஒழிப்பு பணியையும் சில நேரங்களில் சில இடங்களில் சரிவர செய்ய முடியாத நிலை ஏற்படுகின்றது. அனைவரையும் மருத்துவத்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும். மருத்துவத்துறையை ஊதியம் வழங்கிட வேண்டும். இதன் மூலம் இவர்கள் பணியை அரசு மருத்துவத்துறைக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உரிய வேலைகளை வரையறுக்க வேண்டும். எட்டு மணி நேர வேலையை தொடர்ச்சியாக வழங்கிட வேண்டும். காலை மாலை என பிரித்து வழங்கவோ எட்டு மணி நேரத்திற்கு மேலாகவோ வழங்கிடக்கூடாது.
ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை, அரசு விடுமுறை போன்றவற்றை வழங்கிட வேண்டும். பதினேழு வருடங்களுக்கு மேலாக பணிபுரியும் இந்த கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கு அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். கொரோனாவால் இறந்த ஐந்து பணியாளர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடாக ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்கிட வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும். அனைவருக்கும் இலவசமான சீருடையையும் அரசு அடையாள அட்டையையும் மருத்துவ காப்பீடு, இஎஸ்ஐ, பிஎஃப், பயணப்படி வழங்கிட வேண்டும். திண்டுக்கல் போன்ற சில மாவட்டங்களில் மூன்று மாதமாக ஊதியம் வழங்கப்படவில்லை. எனவே ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்கிட வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை பலமுறை வலியுறுத்தியும் அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை. எனவே இக்கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக சென்னையில் விரைவில் கோரிக்கை பேரணி நடத்தப்படும். ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர்கள் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் doctor A R Shanthi, Tamil Nadu dengue கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் தலைவர் கே ஜெயவேலு, தமிழ்நாடு டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் மாநில செயலாளர் ஏ சதீஷ், மாநில பொருளாளர் பூமிநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆ சௌரிராஜன், விவசாய சங்க மாவட்ட செயலாளர் ஆர் கலியமூர்த்தி, இந்திய வழக்கறிஞர் சங்க மாவட்ட செயலாளர் ஆர் முருகன், தமிழ்நாடு டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் விழுப்புரம் மாவட்ட தலைவர் எம் செந்தில்குமார், மாவட்ட செயலாளர் பி குணசேகரன், மாநில துணை செயலாளர் ஆர் குணசேகர், மாநில ஒருங்கிணைப்பாளர் சுதா உள்ளிட்ட சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி குறிஞ்சிநகர் பகுதியில் உள்ள கற்பக விநாயகர் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சிநகர் பகுதியில் கற்பக விநாயகர் ஆலயம் உள்ளது. இவ்வாறு எத்தனை ஆண்டு தரும் சித்திரை மாத திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அந்த வகையில் சித்திரை மாத திருவிழாவை பற்றி கோவில் கொடியேற்ற நிகழ்ச்சி ஆலய வளாகத்தினுள் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
அம்பாள் வீதி உலா காட்சி வர இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது கும்பசால
அப்படியே பிரதட்சணம் அங்க வந்துருங்க.
யாரும் இல்லையுமாய் தங்கி காத்தவராயா
வாதானூர் அன்னை சாரதா தேவி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் வீரையன் தலைமை தாங்கினார். பள்ளியின் ஆசிரியர் பாலகுமார் வரவேற்றார். பெற்றோர் ஆசிரியர் சங்க கௌரவ தலைவர் மீனாட்சி சுந்தரம், தலைவர் லட்சுமணன், செயலாளர் பச்சமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் சரவணன் ஆண்டறிக்கை வாசித்தார். விழாவில் புதுச்சேரி கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர் தனச்செல்வன் நேரு கலந்து கொண்டு பள்ளியின் லோகோவை அறிமுகம் செய்து கடந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். தொடர்ந்து திருக்கனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் கலந்து கொண்டு பள்ளியில் நடந்த மாணவர்களுக்கான விளையாட்டு, அறிவியல் கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். ஆசிரியை ரேணு நன்றி கூறினார். ஆசிரியர் ஜெனி தொகுத்து வழங்கினார். ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் பார்வதி, குமுதா, வேலவன், அன்புக்கரசி, செந்தமிழ் செல்வி, ஓம் சாந்தி, கார்த்தி, சுஜாதா, மலர்கொடி, குப்புசாமி, மகேஸ்வரி, தையல் நாயகி ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.